தமிழ்நாட்டில் 38 மாவட்டம் விநியோக வட்டத்திலையும் மேட்டூர், வடசென்னை, தூத்துக்குடி அனல் நிலையத்தில் பணிபுரிந்த ஒப்பந்தர்கள் கூட்டாக இணைந்து இந்த ஒரு நாள் அடையாள காத்திருப்பு போராட்டம் நடத்துகிறோம். இந்த போராட்டமானது திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு சென்டரும், மதுரையில் ஒரு சென்டரும், சேலம் மேட்டூர் பவர் பிளான்ட் சென்டரும் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட ஒப்பந்தர்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை இங்கே நடத்திட்டு இருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து சட்டமன்றம் கூடுது. அதில் வந்து இன்னைக்கு வந்து அப்பா சபாநாயகர் அவர்கள் மின்மிகை மாநிலம் தமிழ்நாடு முதலிடத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு காரணமே இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் தான். ஆனால் இவர்களோட வாழ்க்கையை பற்றி இந்த அரசும் இந்த வாரியமும் சற்று கூட சிந்திக்கலை. கிட்டத்தட்ட 10 வருஷமாக பணிபுரிஞ்சு வராங்க. இவங்களால தான் இன்னைக்கு இந்த மின்சார வாரியமே இயங்கிட்டு இருக்கு. இதை எந்த அதிகாரிகளும் காது கொடுத்து கேட்கல. நாங்கள் 2 வருஷமா தொடர் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த காத்திருப்பு போராட்டமே இந்த சட்டமன்ற கூட்டத்தில் அறிவிக்கணும். இதை தொடர்ந்து இன்னைக்கு மாலை மின்வாரிய தலைமையகத்தில் 27 தொழிற்சங்கங்கள் ஒரு முத்தரப்பு ஒப்பந்தம் கையெழுத்திட போறாங்க. இந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தில் ஒப்பந்த கோரிக்கை பற்றி ஒரு சரத்தும் இதுவரைக்கும் சேர்க்கல. அந்த சரத்தில் ஒப்பந்த கோரிக்கை சேர்க்கணும். அதுக்காக தான் இந்த காத்திருப்பு போராட்டம். இந்த சரத்தில் வந்து ஒப்பந்தத்தில் ஒப்பந்த கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் விரைவில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஒப்பந்தங்களை ஒன்று திரட்டி மாநிலம் தழுவிய தொடர் காத்திருப்பு போராட்டத்துக்கு நடத்த திட்டமிட்டிருக்கோம். விரைவில் தமிழக முதல்வர்கள் ஒப்பந்த தொழிலாளர்கள் நலனை கருதியும் மின்சார வாரியத்தை நலன் கருதியும் இந்த கோரிக்கை நிறைவேற்றணும். ஒப்பந்த தொழிலாளர்கள் இருக்காங்கிற ஒற்றை அறிவிப்பு தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் பணி நிரந்தரத்தை உடனே கேட்கல. இன்னைக்கு இந்த முத்தரப்பு ஒப்பந்தமே உயர்நீதிமன்றமும் தொழிலாளர் ஆணையமும் இணைந்து அவர்கள் தலையீட்டால தான் இன்னைக்கு இந்த ஒன்றிய செட்டில்மெண்ட் நடக்க இருக்கு. அதில் வந்து நிச்சயம் ஒப்பந்த கொள்கை நிறைவேறணும். நிறைவேறாத பட்சத்தில் விரைவில் தொடர் காத்திருப்பு போராட்டம். பாலச்சந்தர், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மின்வாரிய மின் உற்பத்தி மற்றும் விநியோக வட்ட ஒப்பந்த தொழிலாளர் கூட்டமைப்பு.